வணக்கம் வணக்கம். சிவாஜிக்கு ஜெய் போடும் அத்தனை உள்ளங்களுக்கும் என் தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளினாலே நமக்கு ஞாபகம் வர்றது புத்தாடை, பலகாரம், பட்டாசு. ஆனால் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இது எல்லாத்துக்கும் மேலே சிவாஜியோட ஒரு புது படம். ஒரு தனி தேதியும் ஒரு தனி வைபவமும் தீபாவளிக்கு மட்டும் ஏன் தெரியுமா? அங்கதான் நம்ம நடிகர் திலகம் தன்னோட ஆளுமையை நிலைநாட்டியிருக்கார். சாதாரணமா ஒரு படம் ரிலீஸ் ஆனா அது செய்தி. ஆனா தீபாவளிக்கு சிவாஜி படம் ரிலீஸ் ஆனா அதுவே ஒரு கொண்டாட்டம், ஒரு உற்சாக வெள்ளம். தியேட்டர் வாசல்ல குத்தி குமிஞ்சு நிக்கிற கூட்டம், அந்த பட்டாசு வெடிகளோட சத்தம் வெடிச்சதை விட பெருசா இருக்கும்னு ரசிகர்கள் நம்பின அந்த படத்தோட ஓப்பனிங். ஏன்னா தமிழ் சினிமா வரலாற்றிலேயே வேற யாரும் தொடாத ஒரு சாதனையை நம்ம சிவாஜி கணேசன் அனாயாசமா செஞ்சுட்டு போயிருக்கிறார். மக்களோட வாழ்க்கையில சினிமா ஒரு அங்கமா மாறி போனதுக்கு சிவாஜியோட படங்களும் ஒரு காரணம். தீபாவளி அன்னைக்கு வீட்டுல விளக்க கொளுத்துறதுக்கு முன்னால தியேட்டர்ல முதல் ஷோவுக்கு டிக்கெட் வாங்க போன ரசிகர்கள் லட்சக்கணக்கான பேர். தியேட்டருக்குள்ளேயே கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டாங்கன்னா அது சிவாஜிக்கு மட்டும்தான். இதுதான் ரசிகனுக்கும் நடிகனுக்குமான உணர்ச்சி பிணைப்பு. இப்படி ஒவ்வொரு தீபாவளியையும் தன்னோட நடிப்பு திருவிழாவா மாத்தின நடிப்பு சக்கரவர்த்தி மொத்தம் எத்தனை படங்களை வெளியிட்டு இருக்காருன்னு கேட்டா கண்ணுக்கே ஆச்சரியமா இருக்கும். சிவாஜியோட முதல் படமே ஒரு தீபாவளி அதிர்ஷ்டம் தான். ஆமா, பராசக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த மங்களகரமான நாள் கொடுத்த உத்வேகம் தான் வச்சுக்கோங்களேன். அவரோட வாழ்நாளில மொத்தமா நாற்பத்தி ஓரு திரைப்படங்க தீபாவளி அன்னைக்கு வெளியாயிருக்கு. அடேங்கப்பா, இது என்ன சாதனையா, என்ன ஆச்சரியமா! ஒரு சில தீபாவளிக்கு ரெண்டு படங்களை கூட கொடுத்து ரசிகர்களை திக்குமுக்காட வச்சிருக்காரு நம்ம திலகம். சரி, அந்த நாற்பத்தி ஒரு தீபாவளி படங்களோட வரலாற்று பட்டியலை பார்க்கலாம் வாங்க. நடிகர் திலகத்தோட முதல் தீபாவளி திரைப்படம்னா அவர் நடித்த முதல் படத்தையே சொல்லலாம், பராசக்தி. வெளியான தேதி பதினேழு பத்து ஐம்பத்தி ரெண்டு. சிவாஜியோட திரையுலக பிரவேசம் அறிமுகமான படம். நாற்பத்தி ரெண்டு வாரங்கள் ஓடுன முதல் தீபாவளி படம். நடிகர் திலகத்தோட ரெண்டாவது தீபாவளி படம் கண்கள். வெளியான தேதி அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி மூணு. நடிகர் திலகத்தோட மூணாவது நாலாவது தீபாவளி திரைப்படங்கள் கோடீஸ்வரன், கள்வனின் காதலி. ஒரே தீபாவளிக்கு ரெண்டு சிவாஜி, ரசிகர்களுக்கு ரெட்டை விருந்து படைச்ச தீபாவளி. வெளியான தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நடிகர் திலகத்தோட நாலாவது தீபாவளி திரைப்படம் ரங்கூன் ராதா. வெளியான தேதி ஒன்று பதினொன்று ஐம்பத்தி ஆறு. அறிஞர் அண்ணாவோட கதையில சிவாஜி நடித்த திரைப்படம். சிவாஜியோட ஆறாவது தீபாவளி திரைப்படம் அம்பிகாபதி. வெளியான தேதி இருபத்தி ரெண்டு பத்து ஐம்பத்தி ஏழு. காவிய காதல் திரைப்படம் இது. அடுத்ததா ஏழாவது தீபாவளி திரைப்படம் காத்தவராயன். வெளியான தேதி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. சிவாஜியோட எட்டு ஒன்பது தீபாவளி திரைப்படங்கள் அவள் யார், பாகப்பிரிவினை. வெளியான தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. மீண்டும் ஒரு இரட்டை தீபாவளி ரசிகர்களுக்கு கிடைச்ச தீபாவளி இது.
அடுத்ததா பத்து பதினொன்று சிவாஜியோட தீபாவளி திரைப்படங்கள் பாவையின் விளக்கு, பெற்றமனம். வெளியான தேதி பத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. தொடர்ந்து இரட்டைப்பட வெளியீடு. என்ன ஒரு வேகம்! அடுத்ததா பன்னெண்டாவது தீபாவளி திரைப்படம் கப்பலோட்டிய தமிழன். வெளியான தேதி ஏழு பதினொன்று அறுபத்தி ஒன்று. தமிழனோட பெருமை பேசின காவியம் இந்த திரைப்படம். அடுத்ததா பதிமூணாவது தீபாவளி திரைப்படம் பந்தபாசம். வெளியான தேதி இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சிவாஜியோட பதினாலாவது தீபாவளி திரைப்படம் அன்னை இல்லம். வெளியான தேதி பதினஞ்சு பதினொன்று அறுபத்தி மூணு. பாசத்தோட சாம்ராஜ்யம் இந்த திரைப்படம். சிவாஜியோட பதினஞ்சு பதினாறு தீபாவளி திரைப்படங்கள் நவராத்திரி, முரடன் முத்து. வெளியான தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. சிவாஜியோட நூறாவது படம் நவராத்திரி இந்த தீபாவளிக்கு தான் வந்துச்சு. இதே தீபாவளிக்கு தான் சிவாஜியோட இன்னொரு படம் முரடன் முத்துவும் வெளியாச்சு. ஒரே தீபாவளிக்கு மறுபடியும் ரெட்டை விருந்து கொடுத்தார் சிவாஜி. அடுத்ததா சிவாஜியோட பதினேழாவது தீபாவளி திரைப்படம் செல்வம். வெளியான தேதி பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. சிவாஜியோட பதினெட்டு பத்தொன்பதாவது தீபாவளி திரைப்படங்கள் இருமலர்கள், ஊட்டி வரைவிரவு. வெளியான தேதி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ரெண்டுமே நூறு நாள் சாதனை. எது பெஸ்ட்னு ரசிகர்களே குழம்பி போனாங்க. இருபதாவது தீபாவளி திரைப்படம் எங்க ஊர் ராஜா. வெளியான தேதி இருபத்தி ஒன்னு பத்து அறுபத்தி எட்டு. ரெண்டு வேஷங்களை மிரட்டின படம். இதுவும் ஒரு நூறு நாள் சாதனை திரைப்படமா அமைஞ்சது. அடுத்ததா நடிகர் திலகம் நடித்த இருபத்தி ஓராவது தீபாவளி திரைப்படம் சிவந்தமன். வெளியான தேதி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. தமிழ் சினிமாவோட பிரம்மாண்டத்தோட உச்சமா இந்த படம் அமைஞ்சது. நடிகர் திலகத்தோட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தீபாவளி திரைப்படங்கள் எங்கிருந்தோ வந்தால் சொர்க்கம். வெளியான தேதி இருபத்தி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ரெண்டுமே நூறு நாள் திரைப்படங்களா ஓடி வசூல் சாதனையா அமைஞ்ச திரைப்படங்கள். அடுத்தது நடிகர் திலகத்தோட இருபத்தி நாலாவது தீபாவளி திரைப்படம் பாபு. வெளியான தேதி பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. ரொம்ப கம்மியான பட்ஜெட், கருப்பு வெள்ளை படம். ஆனா மற்ற படங்களை விட அதிக வசூல் செஞ்ச திரைப்படம் பாபு. நடிகர் திலகத்தோட இருபத்தி அஞ்சாவது தீபாவளி திரைப்படம் கௌரவம். வெளியான தேதி இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. நடிப்புல இரட்டை தாண்டவமா சிவாஜி செஞ்ச நடிப்பை கொடுத்த திரைப்படம் இந்த திரைப்படம். இருபத்தி ஆறாவது தீபாவளி திரைப்படம் அன்பை தேடி. வெளியான தேதி பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சிவாஜியோட இருபத்தி ஏழாவது இருபத்தி எட்டாவது தீபாவளி திரைப்படங்கள் வைர நெஞ்சம், டாக்டர் சிவா. வெளியான தேதி ரெண்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. மறுபடியும் ஒரு அசாதாரண இரட்டை ரிலீஸான தீபாவளி திருவிழா இது. அடுத்ததா நடிகர் திலகத்தோட இருபத்தி ஒன்பதாவது தீபாவளி திரைப்படம் சித்ரா பௌர்ணமி. வெளியான தேதி இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
நடிகர் திலகத்தோட முப்பதாவது தீபாவளி திரைப்படம் அண்ணன் ஒரு கோவில். வெளியான தேதி பத்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பு மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படம் இது. சிவாஜியோட முப்பத்தி ஓராவது தீபாவளி திரைப்படம் பைலட் பிரேம்நாத். வெளியான தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தமிழ்நாட்டில் நூறு நாட்கள், இலங்கையில இரண்டு வருஷங்களுக்கு மேல ஓடுன மெகா சாதனையை செஞ்ச திரைப்படம் இது. சிவாஜியோட முப்பத்தி ரெண்டாவது தீபாவளி திரைப்படம் விஸ்வரூபம். வெளியான தேதி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சிவாஜியோட முப்பத்தி மூணாவது தீபாவளி திரைப்படம் கீழ்வானம் சிவக்கும். வெளியான தேதி இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சிவாஜியோட முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு தீபாவளி திரைப்படங்கள் ஊரும் உறவும் பரீட்சைக்கு நேரமாச்சு. வெளியான தேதி பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. வயசான பின்னாலும் அதே வேகம் இரட்டை ரிலீஸ் ஆன தீபாவளி இது. சிவாஜியோட முப்பத்தி ஆறாவது தீபாவளி திரைப்படம் வெள்ளை ரோஜா. வெளியான தேதி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சென்னையில் ஆறு தேட்டரில் நூறு நாள் ஓடி சாதனை செஞ்ச திரைப்படம் இது. சிவாஜியோட முப்பத்தி ஏழாவது தீபாவளி திரைப்படம் வம்ச விளக்கு. வெளியான தேதி இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சிவாஜியோட முப்பத்தி எட்டாவது தீபாவளி திரைப்படம் படிக்காதவன். வெளியான தேதி பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. நடிகர் திலகம் சிவாஜியோட முப்பத்தி ஒன்பதாவது தீபாவளி திரைப்படம் லட்சுமி வந்தாச்சு. ரிலீஸ் தேதி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சிவாஜியோட நாற்பதாவது தீபாவளி திரைப்படம் தேவர் மகன். வெளியான தேதி இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. உலகமே கொண்டாடின ஒரு காவிய படைப்பு தீபாவளி வெளியீடு. சிவாஜியோட நாற்பத்தி ஓராவது தீபாவளி திரைப்படம் பாரம்பரியம். வெளியான தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. இதுதான் சிவாஜி நடிச்சு வெளிவந்த தீபாவளி கடைசி படம். நம்ப முடியல, ஆனா உண்மை. ஒரு நடிகனால இத்தனை தீபாவளி கொண்டாட்டங்களை இத்தனை படங்களோட இத்தனை வெற்றிகளோட கொடுக்க முடியுமா? கொடுத்தாரு நம்ம நடிகர் திலகம் சிவாஜி. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறத விட சிவாஜி படம் பார்த்தாதான் கொண்டாட்டம் முழுமையடையும்னு ரசிகர்கள் நம்பின அந்த யுகத்தை நம்ம நடிகர் திலகம் ஒருத்தரால தான் உருவாக்க முடிஞ்சுது. அதனாலதான் தீபாவளி நாளே நமக்கு அவர் நினைவு வர்றாரு. அவர் வெறும் நடிகர் இல்லை, தீபாவளியோட ஒட்டுமொத்த கொண்டாட்டத்தோட சக்கரவர்த்தி.